தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இலக்கிய அமைப்புகளில் வெண்ணிலா கலை இலக்கிய மன்றம் ஒரு சிறப்பான மன்றமாக இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மன்றம் நடத்துகிற விழாக்களாக இருந்தாலும், விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்தாலும், இவர்கள் நடத்துகிற போட்டியாக இருந்தாலும் எல்லாவற்றிலுமே ஒரு தனி தன்மையை கொண்டிருக்கிறார்கள். இந்த மன்றத்தின் செயல்பாடுகள் மாவட்ட எல்லைகளை கடந்து இப்போது உலகளவில் கடல் தாண்டி சென்று இலக்கிய அமைப்பினுடைய புகழ் பரவி இருக்கிறது. சமீபத்தில் நடத்தப்பட்ட கவிதை போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அவர்கள் இல்லங்களுக்கே சென்று விருது வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான பணியை தொடங்கியிருக்கிறார்கள். புதிய கவிஞர்களை உருவாக்குவது, கவிதை எழுதும் ஆற்றலை அதிகப்படுத்துவது, அதன் வழியாக தமிழ் இலக்கியத்துக்கு பணியாற்றுவது என்கிற உயரிய நோக்கத்தோடு செயல்படுகிற வெண்ணிலா கலை இலக்கிய மன்றத்துடைய பணி மென்மேலும் தொடர வேண்டும் என்று அன்புடன் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.